என்னோடய பேர் ராதாகிருஷ்ணன், தோட்டக்கலை உதவி இயக்குநராக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பணிபுரிஞ்சிட்ருக்கிறேன். இப்போ இந்த ப்ளூபெரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முப்பத்தைந்து வருட கிராப். நம்ம சாதாரண பெர்ரிஸில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. Strawberry, raspberry, cranberry, golden berry, அதே போல் இது வந்து பிளாக்பெர்ரி, அதே போல் இது வந்து ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரியோட மெயின் அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ரீசெண்ட் டேஸில் வந்து நிறைய பீப்புளுக்கு வந்து அவேர்னஸ் இருக்குது. முன்னாடிலாம் இது வந்து யாரும் வாங்கி சாப்பிட்றதில்ல, இப்போ வந்து நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா இது வந்து கேன்சருக்கும் வந்து பேஷண்ட்ஸும் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அதே போல் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால அதாவது நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே போல் ஒரு ரொம்ப நாள் வந்து அதே மாதிரி இருப்போம் அப்படிங்கிறனால இளமை வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நிறைய பேர் இப்போ விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தற்சமயமாக பார்த்திங்கன்னா நீலகிரியில் வந்து அதிகப்படியாக சாகுபடி செஞ்சுட்டு வர்றாங்க. இது வந்து ஓப்பன் கிராப்லேயும் வளர்க்கலாம், அதே போல் பசுமை குடிலையும் வளர்க்கலாம். இதோட மெயின் ப்ராப்ளம் இதுக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா பேட்ஸ், அதாவது ஃப்ளவர் வரும், அதாவது இப்போ காய்க்கும்போது பழம் வரும்போது இதை வந்து பறவைகள் வந்து சாப்பிட்டு போயிடும். இதை சாப்பிட்றதுக்குனே ஒரு சில பறவைகள் இருக்குது. அதுக்கிட்டேருந்து தற்காத்துக்கிறதுக்காக மட்டும் நம்ம ஆன்டி பேட் நெட் அப்படிங்கிற ஒரு அந்த நெட்டு மட்டும் போட்டு நம்ம வந்து கவர் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். பசுமை குடிலை விட ஓப்பன்லேயே இது வந்து நல்லா வரும். இதை பிளான்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு மெயினாக வந்து ச சாயிலில் நம்ம க்ரோ பண்ணுறதில்ல, சாயிலை விட கொக்கோ பீத்தில் வந்து நல்லா வருது. இது வந்து க்ரோ பேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த க்ரோ பேக்ஸில் கொக்கோ பீத்து மிக்ஸ் பண்ணி அதில் வெறும் கொக்கோ பீத்துலேயே நம்ம வந்து பிளான்டிங் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு செடி வரைக்கும் நம்ம வளர்க்கலாம். செடியோட விலை தான் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து திசுகல்ச்சர் முறையில் வந்து இதை தயார் பண்ணுறாங்க. அதே போல் இது வந்து இந்த ஒரு இதோட வயசு ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா முப்பத்தைந்து வருடம் வரைக்கும் இது வந்து மகசூல் கொடுக்கும். ஒரு நம்ம பிளான்டிங் பண்ணதுலேருந்து ரெண்டாவது வருஷத்துலேருந்து மகசூல் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு செடியில் ஃபஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வரைக்கும், ஒரு கிலோவில் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி வரும். அஞ்சு ஃபைவ் இயருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டென் கேஜி கே பத்து கிலோ வரைக்கும் நம்மளுக்கு வந்து மகசூல் வரும். ஒரு கிலோ வந்து நம்ம ஃபார்மர் எடுக்கிறது கொடுக்குறது பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் கொடுக்குறாங்க. ஆனால் வெளி மார்க்கெட்டில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இந்த ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்குது. இது வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தான், பெரிய கொஞ்சம் கஷ்டம்லாம் அந்த மாதிரி கிடையாது. கரெக்டான நம்ம ஃபெர்டிலைசர்ஸ் கரெக்டாக கொடுக்கணும். அதே போல் நம்ம சாயில் பிஹெச், அதாவது நம்ம அந்த மீடியாவோட பிஹெச் ஈஸியை மட்டும் கரெக்டாக பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த ஒரு பிஹெச், அதாவது கார அமில நிலைமைன்னு சொல்லுவோம். அந்த ஒரு நிலைமையில மட்டும்தான் இது வந்து இந்த செடி நல்லா வளரும். சப்போஸ் அந்த பிஹெச் அதிகமானாலோ இல்லை வந்து குறைந்து போனாலோ இது வந்து வளராது. அதே போல் இதுக்கு நியூட்ரியன்ட் ரெக்யர்மெண்ட், அதாவது உர மேலாண்மை அப்படிங்கிறதும் இதுக்குன்னு ஒரு தனியான ஒரு ரெக்யர்மெண்ட் இருக்குது. அந்த உர மேலாண்மையும் நம்ம வந்து கரெக்டாக பார்த்து இது பண்ணணும். அதே போல் நம்ம தோட்டக்கலைத்துறை மூலமாக இதுக்கும் வந்து மானியம் கொடுக்குறோம். பசுமை குடில் போடுறதுக்கும் ஐம்பது சதவீத மானியம் இருக்குது.
தற்சமயம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஐநூறுரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குறோம். அதே போல் செடி பயிரிடுறதுக்கும் ஒரு ஹெக்டருக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும், அதாவது ஸ்ட்ராபெரிக்கு என்ன சப்சிடி இருக்குதோ அதே சப்சிடி இதுக்கும் இருக்குது. இதை வந்து பயிர் பண்ணால் நிறைய லாபம் கிடைக்கும். ஒரு அதாவது ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு செடியில் இது பண்ணலாம். மகசூலும் நல்ல அதிகமான மகசூல் கிடைக்கும். இது வந்து அனைத்து விவசாயிகளும் பயன்பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு தோட்டக்கலைத்துறை உதகமண்டலத்தை அணுகி மேலும் தகவல்கள் பெற்றுக்கொள்ளலாம்.